பாருங்கள், இந்த பப்படம் இவ்வளோ நல்லா காஞ்சிருக்குன்னு நான் அன்றைக்கி வீடியோ போட்டிருப்பேன். இந்த சாப்பாடு வெத்தலை இந்த மாதிரி எடுத்து இந்த மாதிரி வறுத்துக்கலாம். சூப்பராக இருக்குது. உங்களோட வீடியோ செஞ்சுட்டு இருக்கும்போது இப்படி கரைஞ்சிடுச்சு. பாருங்கள், இவ்வளோ நல்லா இருக்குன்னு. நம்ம ஜவ்வரிசி பப்படம் மட்டுமே இருக்கும். இந்த மாதிரி செஞ்சுக்கிட்டால் நம்ம சாப்பாடும் வேஸ்ட் ஆகாது, எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்கள், சாப்பாட்டு வத்தல் தான் இது. நல்லா அருமையாக பொரியுது பாருங்கள். இது ஜவ்வரிசி வத்தலாட்டவே இருக்கும். ரொம்ப ஈஸியாக சாப்பாடுவே அழகாக நல்லா ஒன்றுமே சேர்க்கல, கொஞ்சம் மிளகு பொடி தான் சேர்த்துருக்கேன். இதுலேயே தக்காளி போட்டுக்கலாம், தக்காளி ஜூஸ் போட்டுக்கலாம், ஜீரகம் போட்டுக்கலாம். அவங்கவுங்க டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கிட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். இது அப்பப்போவே செஞ்சுக்கலாம், ஏன்னா ஒரே நாளில் காஞ்சிரும். ரொம்ப ஸ்டோர் பண்ணி வைக்க வேணும்னு கூட இல்லை, ஸ்டோர் பண்ணாலும் கெடாது. நீங்கள் அப்பப்போ வெயில் காலத்தில் இந்த மாதிரி வேணால் செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். இது வந்து இந்த மாதிரி நான் கையில் காமிச்சிருப்பேன். இந்த மாதிரி உருண்டை உருண்டையாக பிடிச்சிட்டு கையில் அப்படி எண்ணெயை தொட்டுட்டு இப்படி அமுத்துனீங்கன்னா தட்டையாக நல்லாவே சன்னமாகவே வரும் பப்படம். அது வறுத்தா நல்லா டேஸ்ட்டாகவே இருக்குது, ரொம்ப நல்லாயிருக்கு. நீங்களும் செஞ்சு பாருங்கள். Okay friends, thank you.